இந்தியாவின் நம்பர் ஒன் ஃபில்டர் காஃபி என்ற பெருமையை பெற்றுள்ள காஃபி ரெடி நிறுவனம் மத்திய அரசுடன் ஒப்பந்தம் செய்து நாடு முழுவதும் ஐந்தாயிரம் கிளைகளை திறக்க திட்டமிட்டுள்ளது இதனால் ஆயிரக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்க உள்ளதாக இந்நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ராஜேஷ் கீர்த்தி கோவையில் தெரிவித்துள்ளார் இந்தியா முழுவதும் நூறு விற்பனை நிலையங்களைக் கொண்டுள்ள காஃபி ரெடி நிறுவனம் கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் உள்ள போதிஸ் நிறுவனத்துடன் கைகோர்த்து தங்களது கிளையை இன்று துவங்கியது இதனை காஃபி ரெடி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ராஜேஷ் கீர்த்தி போத்தீஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் அசோக் மற்றும் தலைவர் சக்தி நாராயணன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ராஜேஷ் கீர்த்தி கூறியதாவது நறுமணத்துடன் புத்துணர்ச்சியை வழங்கும் காஃபியை விரும்பாத மக்களே இல்லை என்ற நிலை தமிழகத்தில் அதிக அளவில் உள்ளது அவ்வாறான காஃபி பிரியர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மக்கள் அதிக அளவில் வரும் பகுதிகளில் காஃபி ரெடி நிறுவனம் காஃபி ரெடி ஆன் வீல்ஸ் எனும் காட் மாடல் திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றது இந்தியா முழுவதும் நூறு கிளைகளை கொண்டுள்ள இந்நிறுவனம் மத்திய அரசுடன் ஒப்பந்தம் செய்து இந்தியா முழுவதும் ஐந்தாயிரம் கிளைகளை துவங்க உள்ளது இதனால் ஆயிரக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கித் தர உள்ளதாக கூறினார் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு சுவை மற்றும் நறுமணத்துடன் கிடைக்கும் இந்த வகை காஃபிகளை தரமானதாக வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவதால் இந்தியாவில் நம்பர் ஒன் ஃபில்டர் காஃபி என்ற பெருமையை பெற்றுள்ளது என்றார் மேலும் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ள கிளையில் ஃபில்டர் காஃபியின் அளவு மற்றும் தரத்தின் அடிப்படையில் வழங்கும் இயந்திரத்தின் மதிப்பு மட்டுமே சுமார் இரண்டு லட்சம் என்று கூறியவர் இந்த இயந்திரம் காஃபியின் பில்டர் மற்றும் பாலின் அளவின் சரி சமமாக வழங்குவதால் எத்தனை கோப்பைகள் சுவைத்தாலும் மீண்டும் மீண்டும் அதன் சுவை மனம் மாறாமல் வாடிக்கையாளர்களுக்கு கிடைக்கும் என்று தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியில் போத்திஸ் நிறுவனத்தின் பொது மேலாளர் ராஜசேகரன் காஃபி ரெடி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ராம்குமார் மற்றும் விரிவாக்க இயக்குனர் மோகனசுந்தரம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கம் இப்ப நீங்க வந்துட்டு இந்த காபிரடி கடை வந்துட்டு போத்தீஸ் ஆரம்பிச்சிருவாங்க கட் ரோட் கோயம்புத்தூர்ல போத்தீஸ் பள்ளி சொல்லவே வேணாம் உங்க எல்லாருக்குமே தெரியும் அவங்களுக்கு இந்த கான்செப்ட் ரெடி ஆன் வீல்ஸ் மொத்தம் அஞ்சாயிரம் கடை ஓபன் பண்ண போறோம் அதுல ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கணுன்றதுக்காக தான் வெயிட் பண்ணி அவங்க வாய்ப்பு கொடுத்தாங்க சோ அதனால போத்தீஸ்ல ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ சார் வைஸ் பிரசிடென்ட் போத்தீஸ்ல கூட இருக்காரு ஸோ நீங்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி ஓகே சார் போத்தீஸ் அடுத்தடுத்த பிரான்ச்சஸ்ல பிளஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல டைப் பண்ணியிருக்கோம் தான் ஃபர்ஸ்ட் நாங்கள் இதை சொல்றேன் நான் பிரஸ்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் பெட்ரோலியம் மினிஸ்ட்ரியோட மொத்தம் அஞ்சாயிரம் கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கோம் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஆரம்பித்த ஸ்டார்ட் அப் கோயம்புத்தூர் ஸ்டார்ட் அப்பில் இன்றைக்கி இந்தியா லெவலில் நம்ம தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஆரம்பித்தது

சோ அது ரிலையன்ஸோட டைப் பண்ணியிருக்கோம் ரிலையன்ஸ் கார்பரேட் வெளியாக இருக்கும் ஸோ ஒவ்வொரு பேசிக்கலி டீ காஃபி சார் குழந்தைங்களுக்கு ஹார்லிக்ஸ் போர்மீட்டா அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் வெரைட்டியான ஐட்டம்ஸ் லைக் பஞ்சாமிரதம் வித் ஐஸ்கிரீம் கொஞ்சம் லான்ச் பண்ணியிருக்கோம் ரொம்ப வெரி யூனிக் ஐட்டம் அது சாப்பிட்டா சாப்பிட்டே இருக்கணும்னு தோணும் அப்புறம் மில்லெட் பேஸ்ட் கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கலான்றதுனால மில்லெட் குக்கீஸ் அப்புறம் மில்லெட் சூப் ஆர்கானிக் சூப் கொடுக்குறோம் சார் கூட அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க. யுவர் பிரான்சைசிஸ் பத்தி சொல்றேன் சார். அது சார் இப்போத்துக்கு வந்துட்டு என்னன்னா எல்லாமே கம்பெனி ஓன் அவுட்லெட்ஸா தான் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்யூச்சர்ல பிரான்சைசி கொடுக்கு யாருன்னா வந்து கேட்டு அவங்க நல்ல மெينا குவாலிட்டி மெயின்டெய்ன் பண்ணுவாங்கன்னா மட்டும் பிரான்சைசி கொடுப்போம். இல்லனா எல்லாமே கம்பெனி அவுட்லெட் தான் ரன் பண்ணலாம்னு இருக்கோம். சாகரே டெப் அச்சிவ் பண்ணலாச்சே. எப்போ கரெக்டா அச்சிவ் பண்ணலாம்னு கேக்குறீங்க. இயர்ஸ் அஸ் பர் த அக்ரிமெண்ட் சார் த்ரீ இயர்ஸ்ல பண்ணி ஆகணும். the coffee oda blend tea oda blend ஆமா இது நம்ம ஓன் பிளெண்ட் தான் சார். யூனிக் பிளண்ட் இது அது கிட்ட ஒரு நாலு வகையான ப்ளெண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அது ஏன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற ஃபில்டர் காஃபி பெங்களூர்ல இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது உதாரணத்துக்கு சொன்னோம்னா அன்னபூர்ணா காஃபி நமக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அதே பெங்களூர்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு பிடிக்காதுன்னு அதே பெங்களூர்ல எம்டிஆர் பில்டர் காஃபி நம்மளுக்கு பிடிக்காது ஆனா அவங்களுக்கு அதான் பிடிக்கும் நாங்க நாலு வகையான டிஃப்ரெண்ட் பிளெண்ட் பண்ணி வச்சிருக்கோம் அந்தந்த ஸ்டேட்டுக்கு சூட்டபுளான ப்ளெண்ட் கொடுக்கலான்னு ஸோ ஃபில்டர் காஃபில பெஸ்ட் இன்னொன்னு சொன்னோம்னா இப்ப பார்த்தா அது மிஷின் காஃபி மாதிரி தெரியும் உங்களுக்கு ஆனால் அது மிஷின் கிடையாது அது அந்த மிஷினே பாத்தீங்கன்னா கிட்ட கிட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் பியூர் பில்டர் காஃபி நம்ம கையில போடுறது அதை பிக்ஸ் பண்ணி கொடுக்கும் அவ்வளவுதான் ஏன்னா டேஸ்ட் ஒரே மாதிரி இருக்கும் எந்த விதமான கலப்படம் இருக்காது புது இன்னோவேட்டிவ் சொல்லாங்க அந்த மாதிரி ஒரு மிஷின் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் வரலாம்